இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாயிருக்கிறார்கள். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். மார்ச் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு சிறு பெண் கோவிலுக்கு அர்ப்பணிக்கப்படுவதிலிருந்து தப்பித்து ஓடிவிட்டாள். அது ஒரு கொடுமையான பாலியல் அடிமைத்தனமும் துஷ்பிரயோகங்களும் மற்றும் துன்பமுமான வாழ்க்கை. அந்த சிறுமி ஓடி வந்து ஏமி கார்மைக்கேல் அம்மையாரை இறுக்கமாக பிடித்து கொண்டு அவரிடமிருந்து பிரிய மறுத்துவிட்டாள். சிறுமியை துரத்தி வந்தவர்கள் அவளை தங்கள் பக்கம் இழுக்க முயற்சித்தனர். சிறுமி அழுது கொண்டே செல்ல மறுத்துவிட்டாள். ஏமி கார்மைக்கேல் அம்மையாரும் அந்த சிறுமியை அனுப்ப மறுத்துவிட்டார்கள். அந்த ஊர் ஜனங்களோ மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் தெய்வ கோபத்திற்கு ஆளாவார்கள் என்று பயமுறுத்தினார்கள். ஆனால் ஏமி கார்மைக்கேல் அம்மையாரோ ஒரு சிங்கத்தை போல தைரியமாக இருந்து அந்த சிறுமியை பாதுகாத்தது மட்டுமன்றி அதே போன்று நூற்றுக்கணக்கான சிறுமிகளை காப்பாற்றினார். தேவனின் நீதியுள்ள தெய்வீக ஊழியராக ஏமி கார்மைக்கேல் அம்மையார் அவர்கள் ஒரு சிங்கத்தை போல தைரியமாக அந்த இடத்திலே வாழ்ந்தார்கள். ஆம், என கருமையானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யூதா கோத்திரத்து சிங்கம் என்று அழைக்கப்படுகிறார். ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாயிருக்கிறார்கள் என நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்றில் வாசிக்கிறோம். நீதிமான்கள் சமுதாயத்தில் உள்ள தீமைகளையும் அக்கிரமத்தையும் எதிர்கொள்வதற்கு சிங்கத்திற்கு ஒப்பான தைரியத்தை தேவன் கொடுப்பார். சிங்க குகையில் தானியேல் சிங்கங்களுக்கு பயப்படவில்லை. தானியேலின் நம்பிக்கை என்னவென்றால், நான் தேவனுக்குள் பாதுகாப்பாக இருக்கிறேன். இந்த சிங்க கெபியிலிருந்து விடுவிக்கவோ அல்லது அவரது நித்திய வீட்டிற்கு அழைத்து செல்லவோ தேவனால் கூடும் என விசுவாசித்திருந்தார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். ஆம், நீதிமான்களை மரண கண்ணிகள் இறுக சுற்றி கொண்டாலும் தேவன் பாதுகாப்பார். தாவீது எப்படி கோலியாத்திற்கு பயப்படவில்லையோ அதுபோல ஏமி கார்மைக்கேல் அம்மையாரும் அந்த கும்பலுக்கு பயப்படவில்லை. நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அவருடைய கிருபாசன தண்டையில் தைரியமாய் நெருங்கி அவருடைய கிருபையை பெறுவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர நீதிமான்கள் ஒவ்வொருவரும் அப்பா தைரியமுள்ளவர்களாய் காணப்படக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீ பலம் கொண்ட தைரியமாயிரு என்று சொல்லியிருக்கிற அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதீர்கள் என்று சொன்ன வசனத்தின்படி எந்த சூழ்நிலையிலும் அப்பா சத்தியத்திற்கு ஆண்டவரே ஸ்தோத்திர அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே சாட்சியாய் நிற்க சத்தியத்திற்காக தைரியமாய் போராடுவதற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கிருபையை நீர் கொடுப்பீராக ராஜா. நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை தைரியமாய் வாழக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.